அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சேனல்ல எந்தெந்த யூனிட்டுக்கு என்னென்ன வீடியோ இருக்கு அப்படிங்கிற விவரத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் அந்த வீடியோ, அதாவது ஆல்ரெடி இருக்கிற வீடியோவே அவங்க இருக்கிறது தெரியாம அந்த வீடியோவை போட சொல்லி நிறைய பேர் அதை அப்லோட் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஒரு தெளிவாக இது வரைக்கும் நம்ம சேனல்ல எந்தெந்த யூனிட்டுக்கான என்னென்ன வீடியோ இருக்குங்கிறத சொல்லிடுறேன். இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிச்சாலே கிட்டத்தட்ட ஒரு 3-4 யூனிட் ஜிஎஸ் உங்களுக்கு கவர் ஆகும், சரிங்களா? ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்றேன். ஏன்னா இது சொல்லிட்டாதான் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு எந்த வீடியோ ஆல்ரெடி இருக்கு நீங்க பார்த்துக்கலாங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. ஸோ அதனால அதை கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த group2 2A prelims அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல ஒரு 10 days challenge அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஒரு 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் 20 கொஷின், ஈவினிங் 20 கொஷின் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தோம். அதோடைய ப்ராப்பரான வேர் டு ஸ்டடியோட சேர்த்து இன்னைக்கு ஈவினிங் அதுக்கான வீடியோ வரும். அதாவது அது என்னென்னைக்கு என்னென்ன வீடியோ, என்ன சிலபஸ், அது என்ன புக்கில் எங்கே கவர் ஆகக்கூடிய அந்த லெசன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இன்னைக்கு ஈவினிங் அதுக்கான வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ நேற்று போட்டிருந்தோம், அது ரிமூவ் ஆயிருக்கும், அதில் கொஞ்சம் வீடியோ எரர் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ப்ராப்பராக வேர் டு ஸ்டடியோட சேர்த்து அந்த வீடியோ உங்களுக்கு வரும். ஓகேவா? சரி, இன்னைக்கு பாருங்க. இப்போ நம்ம சேனல்ல உங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனலுக்கு போயிட்டீங்கன்னா இது நம்ம சேனலுடைய இண்டெக்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு போயிட்டீங்கன்னா home, videos, shorts, live, playlist, community, search அப்படிங்கிறது இருக்கா? இதுல இந்த லைவ் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த லைவ் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி அப்படியே கீழே போனீங்க அப்படின்னா இல்லை நான் என்ன இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். எந்த யூனிட் வந்து நம்மள்ட்ட பல்கா இருக்கும், இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கவர் ஆயிடும் அப்படிங்கிறத சொல்றேன் பாருங்க. லைவ்ல இங்க இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை, பிளாசி போர், பக்சார் போர், கர்நாடக போர், தேசியத்தின் எழுச்சி அப்படிங்கிற இந்த எல்லா டாபிக்கையுமே இந்த ரெண்டு வீடியோல கவர் ஆயிடும். கிட்டத்தட்ட ஐஎன்எம் உடைய பேசிக்கே இது ரெண்டு தான். ஐஎன்எம் வந்து நீங்க படிக்கணும்னா அதோட பேசிக்ஸ் இதுதான். இந்த ரெண்டு வீடியோ நீங்க பார்த்து முடிச்சீங்கன்னா நீங்க ஐஎன்எம்முக்கான இந்த டாபிக்ஸை எல்லாத்தையுமே முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா இந்த டாபிக்கே உங்க ஸ்கூல் புக்ல ஒரே இடத்துல இருக்காது, வேற வேற இடத்துல இருக்கும். ஸோ அதை ஒருங்கிணைந்து நான் வந்து இந்த ரெண்டுத்தையும் எடுத்திருப்பேன். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு வீடியோவில் இந்தந்த டாபிக்லாம் இருக்கு. தேசிய மறுமலர்ச்சிங்கிற அந்த டாபிக் தான். நீங்க வந்து நம்மளோட ஐஎன்எம் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபர்ஸ்ட் லைனா என்ன இருக்கும் அப்படின்னா தேசிய மறுமலர்ச்சின்னு தான் இருக்கும். அப்ப அந்த தேசிய மறுமலர்ச்சிங்கிற அந்த லைன் தான் இந்த ரெண்டு வீடியோவும் நீங்க படிக்கணும். ஓகேவா? சரி, இது ஐஎன்எம் உடைய ரெண்டு வீடியோ முக்கியமானது. அடுத்தது இங்க இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா யூனிட் 8 மென்ஷன் பண்ணிருக்கேனா, கீழே என்ன இருக்கு? தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதா இந்த டாபிக். யூனிட் 8ல எடுத்து சிலபஸ் எடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது ரோமன் லெட்டர் எடுத்து பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் தான் இந்த வீடியோல இருக்கு.
யூனிட் 8ல நீங்க சிலபஸ் எடுத்து பாருங்க, மூணாவது ரோமன் லெட்டர் பாருங்க, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு சிலபஸ்லேயே டாபிக் இருக்கும். அந்த டாபிக் உடைய முழு வீடியோ இது பாருங்க, ஒரு 2 மணி நேர வீடியோ. ஓகேவா? ஸோ இந்த டாபிக்கை பார்த்தீங்கன்னா யூனிட் 8 உடைய அந்த ஒரு டாபிக் உங்களுக்கு டோட்டலா கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்தது பாருங்க, அதே யூனிட் 8 தான் 1700ல இருந்து 1947 வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய அந்த தேர்ட் ரோமன் லெட்டர் இருக்குல்ல, தேர்ட் ரோமன் லெட்டருடைய டோட்டல் வீடியோவுமே இதுல உங்களுக்கு கிடைக்கும். இதுல தேர்ட் ரோமன் லெட்டர் ஒரே ஒரு டாபிக் தான் இதுல இருக்கும். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1700ல ஆரம்பிச்சு 1947 வரைக்கும் மொத்தமாக யூனிட் 8 உடைய tamilnadu ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே எல்லா கண்டென்ட்டுமே இந்த வீடியோல வந்துடும். இது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இருக்கக்கூடிய வீடியோ. அப்ப இந்த ரெண்டு வீடியோவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8 உடைய tamilnadu ஹிஸ்டரி கவர் ஆயிடும். ஓகேவா? ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமே. யூனிட் 8ல கொஸ்டின் பாயிண்ட்ங்கிறதே அந்த third Roman letter fourth Roman லெட்டர்ல இருக்கக்கூடிய tamilnadu ஹிஸ்டரி தான். அது ரெண்டுமே உங்களுக்கு முடிச்சிடலாம் இந்த ரெண்டு வீடியோ பார்த்தா. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தா ஐஎன்எம்ல ஒரு ரெண்டு வீடியோ ஒரு டாபிக் முடிஞ்சிடும். இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா யூனிட் 8 உடைய ஒரு தேர்ட் ரோமன் லெட்டரே முடிஞ்சிடும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா. இந்த ரெண்டு வீடியோவை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா ஓகேவா? வேற என்ன இருக்கு இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் 1885ல இருந்து 1947 வரைக்கும் நடந்த இந்திய தேசிய காங்கிரசுடைய மொத்த வரலாறும் ஒரே வகுப்பாக நான் எடுத்திருப்பேன். 4 மணி நேர வகுப்பு. நீங்க ஐஎன்சி படிக்கிறீங்கல்ல, இந்திய தேசிய இயக்கம்னு ஒரு டாபிக்ல, அதாவது ஐஎன்எம் அப்படிங்கிற சிலபஸ்ல இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதுல இருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த யூனிட் இங்க எடுத்திருக்கோம் பாத்தீங்களா, 4 மணி நேரம் ஒரே கிளாஸாக 1885 to 1947. இந்த ஒரு கிளாஸை கம்ப்ளீட்டா பார்த்து முடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஐஎன்எம் உடைய கிட்டத்தட்ட 75% சிலபஸை முடிச்ச மாதிரி. ஓகேவா? ஐஎன்எம் உடைய சிலபஸ்லயே. அப்போ இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஐஎன்சி அப்படிங்கிற டாபிக்கே நீங்க முடிச்சிட்டீங்க. 1885 to 1947 அப்படிங்கிற இந்த வரலாறு மொத்தமாக நீங்க முடிச்சிருவீங்க. ஓகேவா? அப்ப இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? ஐஎன்எம் உடைய ஃபர்ஸ்ட் டாபிக் தேசிய மறுமலர்ச்சிங்கிறது ரெண்டு வீடியோ எங்க இருக்கு. இது இல்லாம இந்திய தேசிய காங்கிரஸ்ங்கிற டாபிக் எங்க இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வீடியோ, இந்த வீடியோ, இது இது இந்த 5 வீடியோ நீங்க பார்த்துட்டாலே யூனிட் 8லயும் ஐஎன்எம்மும் சேர்த்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு 30-40% முடிச்ச மாதிரி. ஓகேவா? சோ அப்பனா தெளிவா சொல்லிட்டேன், இது இந்திய தேசிய காங்கிரஸுடைய மொத்த கதை. இதுல எதுவுமே நான் ஸ்கிப் பண்ணிருக்க மாட்டேன், இதுல எல்லாமே இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா இது ரெண்டு யூனிட் 8, இது ரெண்டும் ஐஎன்எம். சரிங்களா? வேற என்ன நம்ம எடுத்திருக்கோம் இங்க பாருங்க, ஹிஸ்டரி இந்திய வரலாறு அப்படிங்கிற டாபிக்ல நீங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள் அப்படிங்கிற டாபிக் தானே உங்களுக்கு இந்திய வரலாறுல இருக்கும். இந்திய வரலாறுல மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா யார் யார் எத்தனை டாபிக் இருக்கும்? சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கும், அடுத்து குப்தர்கள் இருப்பாங்க, அடுத்து முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமணி அரசு, டெல்லி சுல்தான், சாரி தென்னிந்திய அரசு. மொத்தமே 7 பேருடைய வரலாறு, அதாவது 7 டாபிக்கா நீங்க வரலாறு படிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அது இல்லாம கொஞ்சம் எத்திக்ஸ் கவர் ஆகும், அது நம்ம தனியா ஒரே வீடியோலயே பார்த்துடலாம். அப்போ இந்த 7 டாபிக் தான் உங்களுக்கு இந்திய வரலாறுல வரும் ஹிஸ்டரிங்கிற சிலபஸ்லயே. அந்த 7த்துல நம்ம 5 டாபிக் நம்ம எடுத்து போட்டுட்டோம் டீட்டெயிலாவே. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் டாபிக் இங்க இருக்கா, சிந்து சமவெளி நாகரிகம் இந்திய வரலாறு ஃபர்ஸ்ட் டாபிக். செகண்ட் டாபிக் பாருங்க, குப்தர்கள் இந்திய வரலாறு. அடுத்த டாபிக் பாருங்க, டெல்லி சுல்தான்கள் இந்திய வரலாறு. அடுத்து பாருங்க, இதுல மோஸ்டா கண்டினியூ முடிச்சிடுறேன். டெல்லி சுல்தான் அடுத்தது முகலாயர்கள் பகுதி 1, முகலாயர் பகுதி 2. சார் நாலாவது டாபிக் முடிஞ்சிட்டா? ஸோ அஞ்சாவது என்ன, மராத்தியர்கள். மராத்தியர்கள் ரீசெண்டா தான் எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். இங்க இருக்கா மராத்தியர்கள் பகுதி 1, அதுக்கப்புறம் மராத்தியர்கள் பகுதி 2 வந்து நம்ம ரெக்கார்டிங் வீடியோவா போட்டிருப்போம். இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கா, இங்க இருக்கு பாருங்க. பகுதி 1 லைவ்ல இருக்கும், பகுதி 2 வந்து ரெக்கார்டிங்ல இருக்கும். இது இல்லாம மராத்தியர்கள்ல இன்னும் கொஞ்சோண்டு ஒரு வீடியோ எடுத்தா முடிஞ்சிடும். அப்ப மராத்தியர்களை நமக்கு கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்போ ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா மொத்தம் 7 டாபிக்ல 5 டாபிக்கை நம்ம வீடியோவா எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி டீட்டெயிலா தான் நான் எடுத்திருப்பேன். சரிங்களா? ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? ஐஎன்எம்ல இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, இந்த 2 வீடியோ, இந்த வீடியோ, இந்த 3 வீடியோவும் ஐஎன்எம் உடைய முக்கியமான வீடியோ. இந்த 2 வீடியோவும் யூனிட் 8 உடைய tamilnadu ஹிஸ்டரி. அப்ப யூனிட் 8 ஐஎன்எம் 2 யூனிட்ல நம்ம அவ்வளவு எடுத்திருக்கோம். அடுத்து ஹிஸ்டரியில பாருங்க, ஹிஸ்டரியில மொத்தமே 7 தான். அதுல 5 டாபிக் நம்ம எடுத்துட்டோம். அப்ப மூணாவது யூனிட் ஹிஸ்டரி, அதுல கிட்டத்தட்ட 5 யூனிட் நம்ம எடுத்து அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? சரி, வேற என்ன எடுத்திருக்கோம்? இங்க பாருங்க, எக்கனாமிக்ஸ்ல ஐந்தாண்டு திட்டமும் நிதி ஆயோக் அப்படிங்கிற அந்த டாபிக்கை நம்ம எக்கனாமிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்கா இருக்கிற அதை நம்ம எடுத்திருக்கோம். இங்க இருக்கு. சரிங்களா? வேற என்ன இருக்கு? இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்தியன் பாலிட்டிய 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை அப்படியே நான் ஒரே வீடியோவா உங்களுக்கு நடத்திருப்பேன். கிட்டத்தட்ட இங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி நேரம் வரும் இந்த வீடியோ. 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை அப்படியே பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே நடத்திருப்பேன். இந்தியன் பாலிட்டியுடைய புத்தகம். சரிங்களா? அப்போ இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா 6 முதல் 10வது வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்குடைய பாலிட்டியை நீங்க முடிச்சிடலாம். சரிங்களா? பாலிட்டி நம்ம எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேற என்ன வீடியோ? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, நிறைய பேருக்கு படிக்கணும் புரியல அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்ததான் ஜாகிரபி. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 10th புக்ல இருக்கிற அந்த 7 லெசனை படிச்சிட்டீங்க அப்படின்னா யூனிட் 9ல அந்த 7 லெசன்ல கடைசி 2 லெசன் tamilnadu ஜாகிரபில கவர் ஆயிடும். ஃபர்ஸ்ட் 5 லெசன் ஜாகிரபில கவர் ஆயிடும். அப்ப அந்த 10th புக்ல இருக்கிற அந்த 7 லெசன் ஜாகிரபி முடிச்சிட்டா யூனிட் 9ஓட ஒரு பெரிய டாபிக் முடிச்சாச்சு. ஒரு கம்ப்ளீட்டா ஒரு 70% ஜாகிரபியே முடிச்சாச்சு. அந்த மொத்த 7 லெசன் முடிச்சீங்கன்னா அதன் அடிப்படையில 10th ஜாகிரபியோடைய அந்த 5 லெசனை ஒரு 5 மணி நேர வீடியோவா எடுத்து நான் கொடுத்துருக்கேன். அந்த 10th புக்கில் மொத்தம் 7 லெசன் இருக்குல்ல, அந்த 7 லெசன்ல ஃபர்ஸ்ட் 5 லெசன் மட்டும் இந்தியன் ஜாகிரபி, அதை மட்டும் தனியா இந்த வீடியோல நான் எடுத்திருப்பேன். நீங்க எழுதியிருக்கேன்னா 10th complete ஜாகிரபின்னு இருக்கா? ஸோ இது ஒரு 5 மணி நேர வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 10th புக்கில் இருக்கிற அந்த 5 லெசனையே நான் எடுத்து நடத்தியிருப்பேன். அது ரொம்ப எளிமையா இருக்கும். அதுல இருந்து தான் உங்களுக்கு அந்த 10th புக்கில் இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் வரும் ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும். அப்ப 10th geography முடிச்சிடலாம். அப்படியே பக்கத்துல பாருங்க, tamilnadu வளர்ச்சி நிர்வாகம் யூனிட் 9 டாபிக் இருக்கா? அந்த யூனிட் 9 டாபிக்ல இந்த ஜாகிரபியுடைய கடைசி 2 லெசன் tamilnadu ஜாகிரபில கவர் ஆகும்னு சொன்னா, ஏன்னா tamilnadu ஜாகிரபிங்கிறது யூனிட் 9லயும் வரும், ஜாகிரபிலையும் வரும், ரெண்டுத்துலயுமே வரும். அதனால நான் யூனிட் 9 பேஸ் பண்ணி அதை உங்களுக்கு நடத்தியிருப்பேன். அப்ப இந்த யூனிட் 9 வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 10th ஜாகிரபியுடைய ஃபர்ஸ்ட் 5 லெசன் இந்த வீடியோல இருக்கும், அடுத்த 2 லெசன் இந்த வீடியோல இருக்கும். ஓகேவா? அப்ப யூனிட் 9லயும் கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு குரூப் 4ஓட சிலபஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் 9 முடிச்சிருக்கேன். சரிங்களா? அதுல எஜுகேஷன் சிஸ்டம் மட்டும் தான் நம்ம இன்னும் எடுக்காம இருக்கோம். யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் ஜாகிரபி, tamilnadu ஜாகிரபி இந்த எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா யூனிட் 9ல இருக்கும், அந்த டாபிக்கை நம்ம எடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ group2 உடைய யூனிட் 9 சிலபஸை பார்க்கும்போது கூடுதலாக நிறைய தகவல் இணைக்கப்பட்டிருக்கும். ஆனா நம்ம எடுத்த யூனிட் 9 போட்டிருக்கிறது எல்லாமே group4ல இருக்கக்கூடிய சிலபஸை எடுத்திருப்போம். சரிங்களா? அப்போ 10th geography கம்ப்ளீட்டா அந்த 2 வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த 7 லெசன் முடிஞ்சு போச்சு. வேற என்ன, 21 டே சேலஞ்ச் அப்படிங்கிறது group4 உடைய கடைசி நேரத்துல உங்களுக்கு நிறைய பேருக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சு. ஆனா அதை நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியல 21 நாள். ஏன்னா எக்ஸாம் டைம்ல அதை நான் கொடுத்துட்டேன். கடைசி நேரத்தில் அதை கொடுத்ததுனால அந்த டைம்ல வேற வேற வீடியோஸ் அந்த ஒரே நாள்ல தமிழுக்கு 1000 ப்ரீவியஸ் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்றது, ஸோ இந்த மாதிரிலாம் டக்குன்னு எடுக்கும்போது நம்மளால 21 டேஸ் கம்ப்ளீட்டா எடுக்க முடியல. ஆனா இந்த டைம் இந்த 10 டே சேலஞ்சுங்கிறது மிஸ் ஆகாது. ஏன்னா அதை நான் கொஞ்சம் முன்னாடியே தான் ஸ்டார்ட் பண்றேன், அதனால ப்ராப்பராகவே அதை முடிச்சிருவேன் கண்டிப்பா. ஓகேவா? இந்த 21 டே சேலஞ்சுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கஷன் மாதிரியான ஒரு வீடியோ. இதுல கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4-5 யூனிட்டை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க பாத்துறீங்க. வேற என்ன நம்ம எடுத்திருந்தோம்? அதுக்கப்புறம் பாருங்க, இங்க பாருங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒரே வீடியோல ஒரு 11 மணி நேரம் நம்ம எடுத்திருப்போம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிக்கடி ரிப்பீட்டட் ஆகும். இன்னொன்னு, ஒரே கொஸ்டின் எத்தனை டைம் ரிப்பீட்டட் ஆயிருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த 1000 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கக்கூடிய தமிழ் வகுப்பை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு தமிழ் முடிச்ச மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும். அதாவது நீங்க படிச்சுட்டு முடிச்ச மாதிரி ஃபீல் வரும். அதாவது நீங்க படிச்சிடணும், அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. வேற என்ன நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா மரபியல். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மரபியல் அப்படிங்கிற ஒரே ஒரு டாபிக் மட்டும் எடுத்து போட்டிருக்கோம் பயாலஜில. சரி, இப்போ இதுலதான் லைவ்ல இருக்கும். இந்த ரெண்டு இது வந்து நம்ம தனியாக எடுத்தது. ஓகே, இப்போ இதுல எத்தனை என்னென்ன யூனிட் சார் இப்ப இருக்கு ஒரு ரீகால் பண்ணுங்க அப்படின்னா INM 1, 2, 3 இந்த 3 வீடியோ முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு INM ஒரு பல்கான சிலபஸ் முடிஞ்சிடும். இந்த 2 வீடியோ முடிச்சீங்கன்னா யூனிட் 8 உடைய tamilnadu ஹிஸ்டரி அப்படிங்கிற ஒரு டாபிக் முடியும்.
ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 7 டாபிக்ல 5 டாபிக் வீடியோ நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அப்ப ஹிஸ்டரி, INM, unit 8 இது வரைக்கும் பார்த்துருக்கோமா? அப்புறம் என்ன பார்த்துருக்கோம்? பாலிட்டி. பாலிட்டியோடைய 6 to 10, அப்ப பாலிட்டிங்கிற ஒரு யூனிட். அடுத்தது பாருங்க ஜாகிரபி, 10th geography கம்ப்ளீட்டா எடுத்து அப்லோட் பண்ணிட்டோம் 7 லெசனையுமே. அப்ப ஜாகிரபிங்கிற ஒரு யூனிட். அதுக்கப்புறம் தமிழை பொறுத்த வரைக்கும் 1000 கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்கு. அதுக்கப்புறம் யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு, அதுக்கப்புறம் tamilnadu ஜாகிரபி, இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ யூனிட் 9 உடைய முக்கியமான 2 வீடியோ இருக்கு, INM உடைய வீடியோ இருக்கு, யூனிட் 8ஓட வீடியோ இருக்கு, ஜாகிரபியோட வீடியோ இருக்கு, தமிழ்ல ஒரு 1000 கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்கு. ஹிஸ்டரியில 5 டாபிக் எடுத்து போட்டாச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா INM, unit 8, geography, polity, unit 9, கிட்டத்தட்ட 5 யூனிட்ல இருந்து இருக்கக்கூடிய முக்கியமான வீடியோஸ் எல்லாத்தையும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இல்லாம தமிழ்ல 1000 கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் அப்படிங்கிறது இதுல இருக்கு ஆல்ரெடி. ஸோ இதை நீங்க பார்த்துட்டு இதுக்கு மேல உங்களுக்கு வந்து இந்த வீடியோ சார் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்களாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோலாம் நீங்க பார்த்து முடிக்கிறதுக்கே யாராவது முடிக்காம இருந்தீங்கன்னா டைம் கரெக்டா இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால இந்த வீடியோலாம் பாருங்க. இதுவே ஒவ்வொரு யூனிட்டோடைய, அதாவது நம்ம ஒரு 3-4 மாசம் தான் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி February 1 start பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு 4-5 மாசம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல நம்மளால ஒரு 5 யூனிட்ல இருக்கக்கூடிய பல்கான வீடியோஸ் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோம். என் சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கேன். அதை தாண்டி கொஞ்சம் தனிப்பட்ட வேலை இருக்கிறதுனால அதையும் முடிச்சுட்டு இருக்கிற டைம்ல நான் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பா வீடியோ கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆனாலும் ஏன் இந்த வீடியோ நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கிற வீடியோ தெரியாம அந்த வீடியோ அப்லோட் பண்ண சொல்லி கமெண்ட் பண்றாங்க. அப்ப என்ன இருக்குங்கிறத தெளிவா சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஈவினிங் அந்த 10 டே சேலஞ்ச், அதுக்கு பேரை வந்து 10 டே சேலஞ்சுனே வச்சலாம். ஏன்னா அந்த ஒரு பேர் இருக்கும் போது தான் அது கொஞ்சம் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு 10 டேஸ் அப்படிங்கும் போது டே 1 டே 2 அப்படிங்கிற மாதிரி அந்த 10 டேஸை முடிக்கும் போது நமக்கு ஒரு சின்ன சின்ன டார்கெட் வைக்கும் போது தான் அது நிறைவேறும் போது நமக்கு ரொம்ப ஒரு அச்சீவ் பண்ணிட்டோம், அடுத்தது அடுத்ததுங்கிற ஒரு ஆர்வம் வரும். எப்பொழுதுமே ஒரு லாங் டைமான ஒரு சக்சஸை பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப சரி அது இன்னும் ரொம்ப நாள் இருக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துருவாங்க. இதே ஒரு 10 டே சேலஞ்ச் அப்படின்னா 10 நாள் தான் மொத்தமே. அப்ப டே 1 டே 2 டே 3 அந்த 10 நாளை கம்ப்ளீட் பண்ணும்போது எப்ப இந்த 10வது நாள் எடுக்கிறோமோ ஓகே நம்ம ஒரு விஷயத்த முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஃபீல் வரும். அந்த 10 டேஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறது வர திங்கட்கிழமை ஆரம்பிக்கும். காலையில 9 மணிக்கு 20 கொஸ்டின், ஈவினிங் 6 மணிக்கு 20 கொஸ்டின், காலையில GS, evening Tamil இருக்கும். அதுக்கான பக்கா வேர்டு ஸ்டடியோட இன்னைக்கு ஈவினிங் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதன் அடிப்படையில தான் திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும். அதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும். அந்த 20 கொஸ்டின்ல அந்த டாபிக்ல இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ் தேர்வு நோக்கில் நான் எல்லாத்தையுமே கொண்டு வந்துருவேன். ஸோ அந்த 20 கொஸ்டினை அன்னைக்கு லைவ்ல உங்களுக்கு முடிக்கும் போது அது எப்படிப்பட்ட லைவா இருந்துச்சுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதாவது நம்ம வீடியோ கொஞ்சம் இடையில போட முடியல, அது கொஞ்சம் தனிப்பட்ட ஒர்க் இருந்ததுனால முடியல. நம்ம ட்ரை பண்ணோம், பட் நம்ம ஊர்ல இல்லை, கொஞ்சம் வெளியில இருந்தா அதனால என்னால் போட முடியல.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீடியோ கொடுத்துருவேன். வீடியோ போடலனா போடாமல் ஒரு கேப் இருந்தாலும் அதை தாண்டி வீடியோ போடும்போது அது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பல்காக யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். சும்மா டக்குன்னுலாம் ஒரு 5 நிமிஷம் வீடியோ மாதிரி கொடுத்துட மாட்டேன். அதை நான் என்னைக்குமே தெளிவாக இருக்கேன். ஸோ அதனால அந்த 20 கொஸ்டின் டிஸ்கஷனுங்கிறது அன்னைக்கு முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா? அந்த 20 கொஸ்டின்லேயே அந்த டாப்பிக்கை கொண்டு வர நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. இன்னும் ஒரு அடுத்த ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதத்தை விட்டுருங்க, அடுத்த ஒரு மாதம் ஆகஸ்ட் ஃபுல்லாக இருக்குது. செப்டம்பர்லேயும் ஒரு 12-13 நாள் இருக்குது. பார்த்தா கூட நமக்கு ஒரு 40 நாளைக்கு மேலே இருக்குது. ஸோ கொஞ்சம் தெளிவாக இந்த 10 டே சேலஞ்ச் இது ஒரு பார்ட் 1. இது இந்த 10 டேஸை முடிச்சுட்டு ஒரு 2-3 நாள் பிரேக் விட்டுட்டு பார்ட் 2 அப்படிங்கிற 10 டே சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல ஜிஎஸ்ல பேலன்ஸ் இருக்கிற யூனிட் அதுல வந்துடும், தமிழ் பேலன்ஸ் இருக்கிறது அதுல வந்துடும். ஸோ அது மாதிரி ஒரு 2 பார்ட்டா பிரிச்சு அந்த 10 டே சேலஞ்சை போடலாங்கிறதான் பிளான். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 10 டே சேலஞ்ச் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிற உங்களோட ரிவ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா அடுத்தடுத்து அதை நகர்த்துறதுக்கான ஒரு பலமா இருக்கும்னு நான் நம்புறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இன்னைக்கு ஈவினிங் அதுக்கான ஒரு வேர்டோ ஸ்டடியோட ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகேவா? எல்லாரும் நல்லா படிங்க, நல்லா படிங்க. நன்றி.